திருக்குளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியின் போதைப்பொருள் எதிர்ப்பு சங்கம் சார்பில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் திருக்குளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியின் போதைப்பொருள் எதிர்ப்பு சங்கம் சார்பில் போதைப் பொருட்களுக்கு எதிரான மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு ஊர்வலத்தில் மாணவ மாணவிகள் கைகளில் போதைப் பொருளுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு, போதையில் நீ வீதியில் உன் குடும்பம், போதை உன்னை உயிருடன் உண்ணும், போதையை நீக்கு இல்லையெனில் உலகம் உன்னை நீக்கிவிடும், உருவாக்குவோம் உருவாக்குவோம் போதையில்லா உலகை உருவாக்குவோம் என முழக்கங்கள் இட்டவாறு கல்லூரி வளாகத்தில் இருந்து கல்லூரி முன்பு உள்ள விருத்தாசலம் உளுந்தூர்பேட்டை சாலை வரை ஊர்வலமாக சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கல்லூரி முதல்வர் ராஜவேல் தலைமையில் வணிகவியல் துறை உதவி பேராசிரியர் பரமசிவம், முனைவர் சண்முக சுந்தரம், உதவி பேராசிரியர் தமிழ்வேல், நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் பேராசிரியை ஹெலன் முன்னிலையில் நடைபெற்ற போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.